அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பஸ் கட்டண குறைப்பு இன்று முதல் அமுல்படுத்தப்படாது, இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழு அறிவிப்பு. நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருட்களின் விலைகள் அதிகரிப்பு. கஹவத்தையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. அரச கரவு மொழிகள் தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் இன்று விசேட நிகழ்வுகள். ஜம்மு காஷ்மீரில் நடப்பது பயங்கரவாதம் அல்ல, அது சட்டப்பூர்வமான சுதந்திரத்துக்கான போராட்டம், பாகிஸ்தான் ராணுவ தளபதி அறிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பஸ் கட்டண குறைப்பு இன்று முதல் அமுல்படுத்தப்படாதென தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டமையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலை அதிகரிப்புடன் ஒப்பிடப்பட்டு அடுத்த கட்ட தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கூறியுள்ளது. இன்று முதல் அமுலாகும் வகையில் 2.5% பஸ் கட்டண குறைப்பு அமுல்படுத்தப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு இதற்கு முன்னர் அறிவித்திருந்தது. நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் சில எரிபொருள் வகைகளின் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை 15 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிக்கின்றது. மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 7 ரூபாவாலும் ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 12 ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் மாற்றம் ஏற்படவில்லை எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இம்முறை சிறுபோகத்தில் அறுவடை செய்யப்படும் நெல்லை கொள்வனவு செய்ய சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு சலுகை வட்டி வீதத்தின் கீழ் கடன் வழங்குவதற்கான திட்டத்தை இன்று முதல் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இன்று முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை இது நடைமுறையில் காணப்படும் என அபிவிருத்தி நிதி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அன்றாடம் 25 மெட்ரிக் டன் நெல்லினை கொள்வனவு செய்யக்கூடிய சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு கடன் திட்டம் செயற்படுத்தப்படவுள்ளதாக அபிவிருத்தி நிதி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடனுக்காக விண்ணப்பிப்பவர்கள் அரச நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட செல்லுபடியாகும் வர்த்தக பதிவு சான்றிதழையும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரத்தையும் வைத்திருக்க வேண்டும். கடன் திட்டத்தின் கீழ் 7% என்ற அடிப்படையில் 50 மில்லியன் வரை கடனாக பெற்றுக்கொள்ள முடியும். 180 நாட்களுக்குள் கடனை திருப்பிச் செலுத்த வேண்டும் எனவும் அபிவிருத்தி நிதி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கஹவத்த அந்தான கொஸ்கேல பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 22 வயதான இளைஞர் ஒருவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த 27 வயதான இளைஞன் சிகிச்சைகளுக்காக காவத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். அடையாளம் தெரியாத நபர்கள் குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இன்று அரச கரும மொழிகள் தினமாகும்.
அரச கரும மொழிகள் தினத்தை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் 5ஆம் திகதி வரை அரச கரும மொழிகள் வாரமாக அனுஷ்டிக்கப்படவுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு தெரிவிக்கின்றது. ஒவ்வொரு பிரஜைக்கும் தமது மொழியில் பணியாற்றுவதற்கு சந்தர்ப்பம் காணப்பட வேண்டும் என பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான சூழலை உருவாக்குவதற்காக அரசாங்க திட்டங்கள் பலவற்றை நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதில் காணப்படும் குறைபாடுகளை சீர் செய்து எதிர்காலத்தை முன்னோக்கி பயணிக்க வேண்டும் எனவும் பிரதி அமைச்சர் கூறினார். அத்துடன் 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் திகதி அரச கரும மொழிகள் சுற்று நிரூபத்துக்கு அமைவாக பல்வேறு துறைகளும் செயற்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரச கரும மொழிகள் தினத்தை முன்னிட்டு வவுனியா மாவட்டத்தை மையப்படுத்தி பல்வேறு திட்டங்கள் செயற்படுத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
சோதனை செய்யப்பட்ட ஒவ்வொரு 5 வளாகங்களில் ஒரு வளாகம் நுழம்பு பெருக்கத்துக்கான உகந்த நிலையை கொண்டிருப்பதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தினை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளிலேயே இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் நேற்று முதல் ஆரம்பமானதுடன் எதிர்வரும் 5ஆம் திகதி வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. கடந்த சில மாதங்களாக பெய்த கடும் மழை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டது. இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 16 மாவட்டங்களை உள்ளடக்கிய வகையில் இன்று முதல் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளது. இதற்காக 1100 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இதனிடையே சோதனை செய்யப்பட்ட ஒவ்வொரு 5 வளாகங்களில் ஒரு வளாகம் நுழம்பு பெருக்கத்துக்கான உகந்த நிலையை கொண்டிருந்ததாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்தார். தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தினை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளிலேயே இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதிக ஆபத்துள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் டெங்கு ஒழிப்பு திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டத்தின் ரத்தினபுரி மாநகர சபை பகுதி மற்றும் ரத்தினபுரி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகள் டெங்கு ஆபத்துள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் 28,752 நோயாளர்கள் நாடு முழுவதும் பதிவாகியுள்ளனர்.
அதில் அதிக நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளனர். இந்த காலப்பகுதியில் 16 டெங்கு நோயாளர்கள் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு 13வது நாளாகவும் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று கூட உள்ளது. உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவின் பங்கேற்புடன் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ கடமைகளுக்காக வெளிநாட்டுக்கு சென்றிருந்த மேலும் 2 சாட்சியாளர்களிடம் இன்று சாட்சியங்கள் பெறப்பட உள்ளன. எதிர்வரும் 8ஆம் திகதி மாலை 3 மணி முதல் எழுத்து மூல அறிக்கைகளை சமர்ப்பிக்க தேசபந்துவின் தரப்பினருக்கு சட்டமா அதிபர் தரப்பினரும் இறுதியாக கூடிய கூட்டத்தின் போது இணக்கம் தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் இன்று காலை 9:30க்கு விசாரணை குழு கூட உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நடப்பது பயங்கரவாதம் அல்ல, அது சட்டப்பூர்வமான சுதந்திர போராட்டம். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அறிவிப்பு. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் 935 பேர் கொல்லப்பட்டதாக ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவருக்கு எதிராக எழுந்துள்ள அச்சுறுத்தல்களுக்கு சர்வதேச நாடுகள் கண்டனம். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
That India deliberately creates strategic distraction
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் இடம்பெறும் பயங்கரவாதம் ஒரு சட்டப்பூர்வமான போராட்டம் என பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் அசீம் முனீர் தெரிவித்துள்ளார். கராச்சியில் உள்ள கடற்படை பயிற்சி தளத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்தியா பயங்கரவாதம் என்று அழைப்பது உண்மையில் ஒரு சட்டப்பூர்வமான சுதந்திர போராட்டம் என கூறியுள்ளார். மேலும் சர்வதேச சட்டங்கள் அதை அங்கீகரிப்பதாகவும் காஷ்மீர் மக்களின் விருப்பத்தை நசுக்கி மோதலை தீர்ப்பதற்கு பதிலாக தீவிரப்படுத்தும் முயற்சிகள் இந்த இயக்கத்தை மேலும் முக்கியத்துவப்படுத்த மாத்திரமே உதவும் எனவும் அவர் கூறியுள்ளார். காஷ்மீர் மக்களின் சுய நிர்ணய உரிமைக்கான போராட்டத்தில் பாகிஸ்தான் எப்போதும் துணை நிற்பதாக அவர் கூறியுள்ளார். இந்திய ராணுவ ஆக்கிரமிப்பை எதிர்ப்பதன் மூலம் பாகிஸ்தான் தன்னை நிரூபித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் உயிரிழந்தவர்கள் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இஸ்ரேலுடனான 12 நாட்கள் வான்வழி தாக்குதல்களில் ஈரானில் 935 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானிய நீதியமைச்சின் ஊடக பேச்சாளர் நேற்று ஈரானிய அரசு ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களில் 38 குழந்தைகள் மற்றும் 132 பெண்களும் உள்ளடங்குவதாக ஊடக பேச்சாளர் அஸ்கர் ஜஹங்கீர் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை போர் நிறுத்தம் அமுலுக்கு வருவதற்கு முன்பு ஈரானில் 610 பேர் கொல்லப்பட்டிருந்ததாக ஈரானிய சுகாதார அமைச்சு அறிவித்திருந்தது.
This satellite imagery shows some activity near Iran's uranium enrichment plant Fordow a week after the US strikes.
ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவருக்கு எதிராக எழுந்துள்ள அச்சுறுத்தல்களுக்கு சர்வதேச நாடுகள் கண்டனங்களை வெளியிட்டுள்ளன.
How much damage was done to it is still unclear.
சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் Rafael க்ரோசிக்கு எதிராக ஈரானில் முன்வைக்கப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கே பிரித்தானியா, France, German ஆகிய நாடுகள் கண்டனங்களை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
But on Sunday, the Washington Post reported that the United States had intercepted calls between Iranian officials who said the damage was less than expected. But Iran now says it won't cooperate with the UN's nuclear watchdog.
இஸ்ரேலிய முகவரை போன்று சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் செயற்படுவதாக Iran பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
How are we supposed to be able to guarantee the safety and security of IAEA inspectors while our peaceful nuclear facilities have been attacked last Monday?
அமைப்பின் தலைவருக்கு எதிராக வழக்கு தொடர வேண்டும் என்றும் அவரை கைது செய்ய வேண்டும் எனவும் Iran வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு முழுமையான ஆதரவு வழங்குவதாக பிரித்தானியா, France, German ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன.
The head of the International Atomic Energy Agency told CBS that assessing Washington will resume talks is also an open question.
சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குமாறு மூன்று நாடுகளும் ஈரானுக்கு வலியுறுத்தியுள்ளன.
Trump said Monday that he was not offering Iran anything and was not speaking to the country, reiterating his assertion that the United States had totally obliterated Tehran's nuclear facilities.
ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பகத்துடனான ஒத்துழைப்பை நிறுத்துவதற்கான அனுமதியினை Iran பாராளுமன்றம் அண்மையில் வழங்கியிருந்தது.
Two countries were in talks over Tehran's nuclear program when Israel attacked this month, with the US joining in on June 21st by striking three nuclear sites, using bunker buster bombs on two of them.
தமது நாட்டின் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது சர்வதேச அணுசக்தி அமைப்பு கண்டனங்களை தெரிவிப்பதற்கு கூட முன்வரவில்லை எனவும் Iran குற்றஞ்சாட்டியிருந்தது.
On Monday, Iran's deputy foreign minister
ஆஸ்திரேலியாவுடனான cricket தொடருக்காக இலங்கை ஏ அணி நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றது.
இந்த தொடரில் 3 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளும் 2 4 நாள் கிரிக்கெட் போட்டிகளும் உள்ளடங்குகின்றன. லஹிர் உதாரவின் தலைமையிலான இலங்கை ஏ ஒருநாள் கிரிக்கெட் அணியில் கமில் மிஷார, லசித் குரூஸ் புள்ளே, பிரமோத் மதுஷான் மற்றும் துஷான் ஹேமந்தா ஆகியோர் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். நுவானிந்து பெர்னாண்டோ, பவன் ரத்நாயக்க, சொஹான் டி லிவேரா, சொனால் தினுஷ உள்ளிட்ட 16 வீரர்கள் 4 நாள் அணியில் இணைக்கப்பட்டுள்ளனர். ஒரு நாள் தொடர் எதிர்வரும் 4ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. 4 நாள் கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் 20ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சுடும் காதல் உன்னை சுடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லையே. தனிமையிலே தனிமையிலே.
Shakti Crown.
சனி மற்றும் ஞாயிறு இரவு 8:30க்கு.
நீ பிரெக்னண்டா இருக்க விஷயம் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு ரகசியமா வச்சிருந்தியே, இப்போ அவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா?
இல்ல, தெரியாது மேடம்.
இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
காயத்ரி வந்திருக்காங்க.
மிஸ்டர் மனைவி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு.
சக்தியுடன் இணைந்திருங்கள். அடுத்து வருவது.